வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்டிருக்குங்க ஒரு படகு விபத்து. கேரளாவை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவையும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் தானூரில் இருக்க பரப்பனங்காடி கடற்கரை. இந்தியா முழுக்கவே இந்த ஒரு சீஷோரை பற்றி தான் இப்போ பல பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஏற்பட்ட சீஷோரில் தான் சில மீட்டர் சவையில் ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்குங்க. என்ன இருக்குன்னா, நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, விடுமுறை நாள். இந்த கடற்கரையோரமாக மக்கள் பல பேரும் குவிஞ்சிருக்காங்க. உள்ளூர் மக்களாக இருக்கட்டும், சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரே நேரத்தில் திரண்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆசைப்பட்டது அங்கே இருக்க படகுல சவாரி பண்ணணும், உள்ளே ஃபுல்லாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. சரின்ட்டு அந்த படகும் ட்ரிப்பு ஒன்று ஒன்றா போயிட்டு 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 வந்துட்டு இருந்திருக்கு. லாஸ்ட்டு ட்ரிப்புங்க அன்றைய நாளில். அதுக்காக அவங்க பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சீஷோரில் அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகே, இதில் கெப்பாசிட்டி இவ்வளோதான், ஆனால் நம்ம அதுக்கு மேலே ஏற்றலான்ட்டு அந்த படகுல அங்கே இருந்த பெரும்பாலான மக்களை ஏற்றிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த படகு ஒரு அடுக்கு மட்டும் கிடையாது, ரெண்டு அடுக்கு படகு வேற. கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது பேர் வரைக்கும் அதில் பயணம் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படியே அந்த படகு பாரம் தாங்காம கவிழுது. இவ்வளோ பெரிய கோர விபத்தில் சிக்கனவங்களை மீட்கிறதுக்காக மீட்பு பணிகள் அவ்வளோ தீவிரமாக முன்னெடுக்கப்படுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் அவங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைவர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆழ்கடலில் போயிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களே, அவங்களே கூட்டு வந்துட்டாங்க. அவங்களும் உள்ள ஃபுல்லாக இறங்கி தேட ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீயணைப்பு வீரர்களும் அவங்களோட பங்களிப்பை செலுத்த ஆரம்பிச்சாங்க. இதுமாரி பல பேர் அந்த இடத்துக்கு வந்து மீட்பு பணியில் அயராது ஈடுபட்டு இருக்காங்க. ஓகேவா, பாஸ்டன்ஸ் கிடையாதுங்க, இப்போ வரைக்கும் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வெளியே வந்திருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணுறதுக்குள்ளேயே இந்த நம்பர்ஸ் இன்னும் மேலே போகலாம். எவ்வளோ மோசமான விபத்து பாருங்க. இங்கே இன்னொரு பெரிய பேரியர் என்ன தெரியுமா, போதிய வெளிச்சம் இல்லை. ஏன்னா ஈவினிங் டைம் சார்ந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே ரெஸ்கியூ ப்ராசஸ் முன்னெடுக்கிறாங்க. அங்கே இருக்க உள்ளூர் மக்களும் ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க, அவங்களையும் பாராட்டியே ஆகணும். வந்தவங்களுக்கு அங்கே சரியாக வெளிச்சம் இல்லைன்றதுனாலேயே எங்கேயாச்சும் சடலங்கள் மிதக்குதா இல்லை யாராவது உயிருக்கு போராடுறாங்களான்றதை கூட அவங்களால தெரிஞ்சிக்க முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மீட்பு பணியில் அங்கே இருக்க எல்லாருமே ஈடுபட்டு இருந்திருக்காங்க. சரின்னு விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே முத வேலையாக ஹெலிகாப்டரை வர வச்சிருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் இவ்வளோ தூரங்க, அதாவது இந்த நீர்நிலையிலிருந்து மேலே இவ்வளோ தூரம் தான் ஹெலிகாப்டர். அங்கிருந்து ரோப்பை பயன்படுத்தி கீழே இறங்கி அப்படியே ஃபுல்லாக தேடுதல் பணியில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஸ்பாட்டில் இது இன்னும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஃப்ரேம் அவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் மீட்பு குழுவில் படகுல போயிட்டு பல பேருமே ஈடுபட்டிருந்தாங்க. சுற்றி பாருங்க எவ்வளோ மக்கள், எல்லாரோட வேண்டுதல் ஒன்றே ஒன்று தான், படகுல இருந்தவங்க எப்படியாச்சும் உயிரோடு வந்துடணும்னு சொல்லிட்டு. ஆனால் மணி நேரம் பார்த்தீங்களா எவ்வளோ கடந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன்.
சிலர் மட்டும் நீச்சல் அடித்து கரை சேர்ந்துட்டாங்க. நீச்சல் தெரிஞ்சவங்க, அதுவும் தொடர்ந்து நீச்சல் அடிக்க முடிஞ்சவங்க மட்டும் அப்ராக்ஸாக இப்போ வந்திருக்க நம்பர் படி பார்த்தீங்கன்னா ஏழு பேர் வரைக்கும் அவங்களே நீச்சல் அடித்து கரை சேர்ந்துட்டு இருக்காங்க. மற்றவங்க கதி என்னன்றதான் பெரிய கேள்வியாக இருக்குது. விடுமுறை நாள் அப்படின்றதுனாலேயே குழந்தைங்க நிறைய வந்திருக்குங்க. இதாவது உச்சக்கட்ட கொடுமையை. பேரண்ட்ஸ் கிட்ட குழந்தைங்க அடம் பிடிச்சிருக்கு, படகுல போனால் கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எத்தனை குழந்தைங்களுக்கு என்ன ஆக போகுது, எந்த ஒரு நம்பர்ஸ் வெளியாகும் பார்த்தீங்களா? இதை சார்ந்தா எனக்கும் கொஞ்சம் பயம் ஏற்பட்டிருக்கு. இருபது பேர் வரைக்கும் மட்டும்தான் இந்த போட் தாங்குங்க. எவ்வளோ? இருபது பேர் மட்டும்தான். ஆனால் போனவங்கன்னு கணக்கெடுத்தா முப்பதுலேருந்து நாற்பது பேர் வரைக்கும் இப்போ அப்ராக்ஸாக சொல்லப்பட்டு இருக்கு. அவ்வளோ பேரை ஏற்றாமல் இருந்திருந்தா இவ்வளோ உயிர்கள் இங்கே போயிருக்காது. பலியானவங்க குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாவை நிவாரணமாக அறிவிச்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். இறந்தவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க மிக பிரதானமான கட்சி தலைவர்களும் இந்த ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. கேரளாவில் இன்னைக்கு ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கப்படுதுங்க. கேரள அரசு நிகழ்ச்சிகள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய டிசாஸ்டர், யாருமே இதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க முடியாது இல்லையா? இந்த ஸ்பாட்டுக்கே அந்த மாநில முதலமைச்சர் pinarayi விஜயன் அவர்கள் நேரில் கிளம்பி போயிருக்காங்க, அமைச்சர்கள் புடைசூழ. இப்போ கேரள அரசோட பிரதான பணியே உயிரோடு இருக்கிறவங்களை எப்படியாவது மீட்டே தீரணும் அப்படின்றது மட்டும்தான். இவ்வளோ நேரங்கள் கடந்த உயிரோடு இருந்து மீட்கப்படுறாங்கன்னா பெரிய விஷயங்க, மீட்கப்படணும், பெரிய விஷயம். இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நடந்ததுக்கு பிரதான காரணமே லோடு அதிகமானது தான். அவ்வளோ பேரை ஏற்றிட்டு போனது தான். சும்மாலாம் கிடையாது, காசு தான். காசு காசப்பட்டு இந்த மாதிரி வேலை. இந்த போட்டோட ஓனர் இருக்கார்ல, அவர் தலைமறைவு. இப்போ அவரை தேடிட்டு இருக்காங்க போலீஸார். இவர் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. பதிவு பண்ணலாம், ஏன்னா சில பேர் கேட்கலாம் இதுக்கெல்லாம் கொலை வழக்கான்னு சொல்லிட்டு. எவ்வளோ உயிர்கள் பறி போயிருக்கு ஒரே ஒரு அலட்சியத்தால். பதிவு பண்ணல என்ன தப்பு? சுற்றுலா படகா இந்த மீன்பிடி படகா மாற்றிருக்காங்கன்னா இது ஒரு புதிய குற்றச்சாட்டு எழும்பி இருக்கு. அதாவது சுற்றுலா படகுன்னு ஒன்று இருக்குன்னா அதை மெஷர்மெண்ட் எடுப்பாங்க, என்னென்ன உள்ள வசதிகள் இருக்குன்னு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் தகுதி சான்றிதழ்னு ஒன்று கொடுப்பாங்க. அது போல் எதுவுமே இவங்க வாங்கின மாதிரி தெரிலங்க. ஏதோ மக்கள் அதிகமாக வராங்க, காசு பார்க்கலாம், உள்ளே கூட்டு போனால் காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு மீன்பிடி படகை அவங்க சுற்றுலா படகா மாற்றிருக்கான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. கேரளாவில் ஆக்சுவலாக இது மொதல் ஆக்சிடென்ட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. என்னை கேட்டால் இது ஆக்சிடென்ட்னே சொல்ல மாட்டேன், அலட்சியத்தால் நடந்திருக்குன்னா இது விபத்து கிடையாது, கொலைன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே பல முறை இதே கேரளாவில் படகுகள் அதிகமாக சுமதாங்க முடியாமல் கவிழ்ந்திருக்கு, பல உயிர்கள் பறி போயிருக்கு. ஸ்கூல்ல இருந்து இன்ப சுற்றுலா போன சிறுவர்கள் உட்பட பல பேர் இறந்திருக்காங்க. என்னப்பா பொத்தாம் போதோ குற்றச்சாட்டை சுமத்தினா சரி இருக்காதே அப்படின்னு சில பேர் கேட்டிங்கன்னா உங்களுக்காகவே ஒரு சில புள்ளி விவரங்களை தொகுத்து வழங்குறேன். இதே கேரளாவில் இதே மாதிரி சிமிலாரிட்டியா என்னென்ன விபத்துகள்லாம் படகு சார்ந்து நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தேக்கடி விபத்துங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் முப்பதாம் தேதி அரங்கேறிச்சு. இந்த டபுள் டெக்கர் பேசஞ்சர் போட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒன்று அந்த கரையிலிருந்து அப்படியே கிளம்புது. இந்த முல்லை பெரியார் ரிசர்வர் இருக்குல்ல, அங்கே தான் இந்த விபத்து அரங்கேறிச்சு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பேர் அந்த போட்டில் பயணிச்சாங்க. அதில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? இப்போ நடந்திருக்க ஒரு விபத்து, இதில் உயிரிழந்தவங்க எண்ணிக்கையை காட்டிலும் டபுள் மடங்கு மேலே போகுது. நாற்பத்தஞ்சு பேருங்க, ஒரே விபத்தில் நாற்பத்தஞ்சு பேர் உயிரிழந்தாங்க.
இந்த படகோட மேக்சிமம் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பேர் மட்டும்தான். அவ்வளோ பேர் தான் அதிகபட்சம் ஏற்றணுமோ, அதுக்கு மேலே ஒருத்தரை கூட ஏற்றக்கூடாது விதிப்படி பார்த்தீங்கன்னா. ஆனால் இங்கே எண்பத்தி ஏழு பேர் ஏற்றிட்டு போயிருக்காங்க, எக்ஸ்ட்ரா இத்தனை பேர். இப்போ புரியுதா எதுக்காக கொலை வழக்கு வரைக்கும் அந்த நபர் மேலே பதிவு பண்ணியிருக்காங்கன்னு? அலட்சியம் அப்படி இருந்திருக்கு. இந்த விபத்து தான் முன்னாடி நடந்த இது கூட அப்படியே சிமிலராக ஒத்து போகுது. இந்த படகோட ஊழியர் கைது பண்ணப்பட்டாருங்க. எப்போ? டூ தௌசண்ட் நைனில் நடந்த இந்த இன்சிடென்ட். படகோட ஓனர் கைது வரைக்கும் போச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இந்த குமரகம் பகுதி இருக்குல்ல, அது சார்ந்து நடந்தது. ஏ ஃபிஃப்டி த்ரீ அப்படின்ற ஒரு போட்டுங்க. இது கேரளாவோட வாட்டர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு போட்டு. இது வேம்பநாடு ஏரியில பயணிச்சுட்டு இருந்தப்ப மூழ்கிடுச்சு. இதே தான் ஓவர் வெயிட்டு, இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தாங்க. இது ஒன்று ரெண்டு பேர்லாம் இல்லை, ஒவ்வொரு ஆக்சிடென்ட்லையும் எத்தனை பேர் பார்த்தீங்களா? இந்த இருபத்தி ஒன்பது பேரில் பதினஞ்சு பெண்கள். இதில் இன்னொரு கொடுமை, ஒரு ஒன்பது மாத கை குழந்தைங்க எல்லாமே உயிரிழந்துச்சு. இந்த விபத்துகளை விடவும் ரொம்ப மோசமான விபத்து, பள்ளி குழந்தைங்க உயிரை பறிகொடுத்த விபத்து எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் பிப்ரவரி இருபதாம் தேதி இந்த தட்டைக்கட்டு இருக்குல்ல, அங்கே நடந்த விபத்து தான். சென்ட் ஆண்டனிஸ் யூபி ஸ்கூல் இதை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் இந்த எலவூர் ஏரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிருக்காங்க சுற்றுலாக்காக. போனவங்களில் அறுபத்தி ஓரு பேர் அங்கிருந்த போட்டில் பயணம் பண்ணியிருக்காங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, போட் பயணிச்சுட்டு இருக்கும்போதே போட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. முதலே சொல்லிட்டேன், ஓவர்லோடு அப்படின்னாலே கவிழ்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அது உள்ள நீர் வந்தும் கவிழலாம், இல்லை பாரம் தாங்காமல் ஆட்டோமேட்டிக்காக அது தலை குப்புறமும் கவிழலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீர் உள்ளே வந்து போட்டு மூழ்கிடுச்சா கிட்டத்தட்ட பதினஞ்சு மாணவர்களுங்க, இவங்க கூடவே மூன்று ஆசிரியர்கள் உயிரிழந்தாங்க. இந்த படகோட ஓனர் கைது பண்ணப்பட்டார். எவ்வளோ உயிர்கள் பறிபோகுது, அல்டிமேட்டாக கிடைக்கிறது அரெஸ்ட்ன்ற ஒரு தீர்வு. கேரளாவில் இந்த படகு கோர விபத்துகள் இதோடு நிற்கலை, இன்னும் இருக்கு. நைன்டீன் எயிட்டியில் கூட இது போல் விபத்து ஒன்று நடந்திருக்கு. இந்த கண்ணமல்லியில் பார்த்தீங்கன்னா லோக்கல் சர்ச்சை சேர்ந்த இந்த பில்கிரிம்ஸ் விசுவாசிகளாக இருப்பாங்களே, அவங்க போட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே? கொச்சி கண்ணமல்லியில் இருக்க இந்த லோக்கல் சர்ச்சை சேர்ந்தவங்க பயணம் பண்ணிட்டு இருந்தப்ப அந்த படகும் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகுது. இருபத்தி ஒன்பது விசுவாசிகள் அவங்களோட உயிரை துறக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே அல்டிமேட்டாக சொல்கிறதா இருந்தால் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லேயே கேரளாவில் ஒரு பெரிய படகு விபத்து பெலானால நடந்தது. அதாவது கொல்லம்ல இருந்து கோட்டயம் நோக்கி ஒரு போட் பயணிச்சுட்டு இருந்துச்சு. அது திடீர்னு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகவே இருபத்தி நான்கு பேசஞ்சர்ஸ் உயிரிழந்தாங்க. ஒரு கேரளா, ஒரே ஒரு கேரளா, அதில் மட்டும் எவ்வளோ படகு விபத்துகள் தொடர்ந்து நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுலா படகாவே இருக்கட்டும்ங்க, அது சாயங்காலம் ஐந்து மணிக்கு மேலே அது உள்ள பயணிகளை கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்றது விதி. அது இங்கே மீறப்பட்டிருக்கு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம சென்னை புறநகரில் இந்த முட்டுக்காடு சைட்லாம் போனீங்க அப்படின்னா இந்த படகு சவாரின்றது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான். சூரியன் அஸ்தமனம் ஆரம்பிச்சிட்டாலே அந்த சர்வீஸ் அப்படியே குறைச்சி ஒரு இடத்துல மூடிடுவாங்க. இதுக்கப்புறம் இங்கே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றவாங்க. ஏன்னா அந்த டைம்ல ஏதாவது விபத்து ஏற்பட்டு நீரில் யாராவது போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள மீட்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே மீட்க முடியும், ரொம்ப கஷ்டம். இதுக்காக தான் சன்லைட் இல்லாதப்ப இந்த படகு சவாரிக்கு அப்படியே முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. ஆனால் இங்கே எதுக்காக அஞ்சு மணிக்கு மேலே படகை இயக்கி இருக்கணும்? கேட்டால் லாஸ்ட் ட்ரிப்புன்றாங்க. அதுக்குன்னு இத்தனை பேரை ஏற்றி போவாங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காசுக்கு ஆசைப்படுறதுனால தான் இது போல விபரீதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கேரளாவில் இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா ஓகே, இதுக்கப்புறம் இது நடக்காமல் இருக்க என்னடோ அதை பற்றி நம்ம யோசிக்கலாம். ஆனால் முதல்ல லிஸ்ட்டு போட்டோம் பாருங்க, எவ்வளோ நடந்திருக்கு, எவ்வளோ உயிர்கள் போயிருக்குன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் விபத்து நடக்குது அப்படின்னா இது எப்படி நம்ம விபத்துன்னு சொல்றது? அலட்சியம் தான் சொல்லணும். இந்த போட்டை இயக்கணவங்க மட்டும் ஏன்பா இதுக்கு வந்து இவ்வளோதான் கெப்பாசிட்டி, அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது ஆட்களை அப்படின்னு தீர்க்கமாக இருந்திருந்தாங்கன்னா, விதியை மதிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ உயிர்கள் பறி போயிருக்காது. இந்த காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு உயிர் ரெண்டு உயிரை பல பேர் காவு வாங்குறத பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, மொத்த மொத்தமாக பல்கு பல்காக உயிரை காவு வாங்கிட்டு இருக்காங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு விபத்து எல்லா படகு சவாரி நிர்வாகிகளுக்கும் ஒரு பெரிய விழிப்புணர்வு தான் அந்த நேரத்தில் சொல்லணும். கேரளாவில் நடந்தது மற்ற மாநிலங்களில் நடக்காமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஸோ இங்கே இவங்க எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதா? அவ்வளோ உயிர்கள் பறி போக அவங்க காரணமாக இருந்திருக்காங்க இந்த படகை இயக்குனவங்க. இதே பாவத்தை ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த படகு சவாரி சார்ந்த வேலையில் இருக்கவங்க செய்யாதீங்க, அவராகுங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு குடும்பம் இருக்கோ, நீங்கள் எந்த அளவுக்கு குடும்பத்தை காப்பாற்ற காசு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ, இதே மாதிரி தான் உங்கள் படகுல பயணம் பண்ணுறவங்களுக்கும் குடும்பம் இருக்கும். அவங்க சிறுக சிறுக சேமித்து வச்சு அதை தான் எடுத்துகிட்டு வந்து என்ஜாய் பண்ணலான்னு வராங்க. கடைசியில் உயிரையே அங்கே விலையாக கொடுக்கணும்னா எத்தனை பேர் வருவாங்க? நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசு அதிகாரிகள் முன்னாடி ஆய்வு செஞ்சிருக்கலாம். நீங்கள் சொல்றது புரியுது, உக்காஞ்சனாலும் பேசலாம், ஸ்பாட்டில் இருக்கவங்க தான் கஷ்டம் தெரியும், அதிகாரிகளை குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு புரியுது. அதிகாரிகள் வேலை என்னங்க? நம்மளோட வரி பணத்தை வாங்கிட்டு தானே சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த அது அவங்களோட வேலை தானே, அவங்களோட தார்மீக கடமை இது. இவ்வளோ விபத்துகள் நடக்கும்போது ஒன்றன் பின் ஒன்றாக அவங்க எல்லா மெஷர்மெண்ட்டையும் ஒழுங்காக எடுத்துகிட்டு வந்து சேஃப்டி ப்ரிகாஷனை ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, விதியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்க வழி அமைச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே இவ்வளோ உயிர்கள் போயிருக்காது. ஸோ அரசு அதிகாரிகள் இதுக்கு முன்னாடியே ஒழுங்காக ஆய்வு பண்ணியிருக்கணும். இப்போ அவங்க மேலே கொஸ்டின் ரைஸ் ஆகி நிற்குது. ஏன்னா நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய ஒரு சாபக்கேடு என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஹேப்பனிங் ஒன்று நெகட்டிவாக நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் ஐயோ இதை நம்ம இப்படி பண்ணிடக்கூடாது, அதை நம்ம அப்படி பண்ணியிருக்கணும், இந்த விதி இன்னும் டைட்டாக இருக்கணும், இந்த இடத்துல இந்த டைம் உங்களை அலோவ் பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு உட்காந்து புலம்பிட்டு அதுக்கப்புறம் அந்த விதியை கொண்டு வரலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நடுவில் இன்னொரு விபத்து நடந்து முடிஞ்சிடும். இப்போ கேரளாவில் இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை தான் சொன்னேன், ஒன்று நடந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மா நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. முன்னாடியே ஒழுங்காக அவங்க வேலையை பார்த்துருந்தா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். ஏன்பா எங்கேயோ ஏதோ விபத்துனா அதிகாரிகளை குறை சொல்றதான்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்ற விஷயத்தை நீங்களே அதிகாரிகள்கிட்ட சொல்லி பாருங்களேன், அவங்களால என்ன பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு மாநிலத்தில் ஒரு உயிர், சாமானிய உயிர் போனாலும் முழு பொறுப்பையும் அந்த அரசு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால ஒரு மாநிலத்தில் ஒரு பாலியல் வன்கொடுமை விவகாரமோ இல்லை பட்ட பகல நடு ரோட்டில் யாராவது ஒருத்தர் வெட்டி போடுறாங்க அப்படின்னாலும் இது எல்லாம் சார்ந்தும் அந்த ஆளும் அரசு மேலே களங்கம் விழும். ஸோ ஒரு மாநிலத்தில் ஒரு சாமானியன் உயிருக்கு பிரச்சனை அப்படின்னாலும் அந்த அரசு பதில் சொல்லி தான் ஆகணும்.
பார்க்கலாம். இப்போ அந்த அரசோட நிலைமையும் புரியுது, அவங்களே எந்த அளவு உடஞ்சி போயிருப்பாங்கன்னு. ஆனால் இதுக்கப்புறமும் இது போல ஒரு நிகழ்வு நடக்காமல் இருக்கணும்னா இப்போவே ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை கேரள அரசு பண்ணியாகணும். யாருக்கு தெரியும், அவங்க இதுக்கப்புறம் எடுக்கிற ப்ரிகாஷன் ஆக்ஷன்ஸ்லாம் நல்லதாக அமைஞ்சதுன்னா நாட்டுக்கே அந்த மாநிலம் முன்னோடியாக திகழும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விபத்துல உயிரிழந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஆன்மாக்கள் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.